Hi friends, welcome our channel Sivadivya vlog. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து இன்றைக்கி சிம்பிள் மேக்கப் வீடியோ தான் நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். ஸோ சிம்பிளாக குயிக்காக நம்ம வந்து கிளம்புறதுக்கு எந்த மாதிரியான வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு எப்படி கிளம்பலாம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. என் என்னோடய மேக்கப் லுக் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சீரம் யூஸ் பண்ணிக்கிறேன். அதுக்குள்ளே தலை காஞ்சிரும். அப்புறமா நம்ம ஃபேஸ்க்கு எல்லாமே அப்ளை பண்ணி ஸோ மேக்கப் முடியறதுக்குள்ளே இது கொஞ்சம் வந்து ரெடி ஆகிடும்.
இது அதுக்குள்ளே காஞ்சிரும். நம்ம ஃபேஸ் மேக்கப்.
ஃபஸ்ட்டு வந்து நான் இந்த ப்ரைமர் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ இது வந்து ஆலோவேரா ப்ரைமர் தான். ஸோ வேறு எந்த இதுவும் இதில் இல்லை. இது வந்து நம்ம ஃபேஸில் ஆயில் ஃபேஸாக இருந்ததுன்னா ஸோ அதை வந்து கண்ட்ரோல் பண்ணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுதான் நான் ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அப்படி இது வந்து உங்ககிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து நார்மலாக ஆலுவேரா ஜெல் அந்த மாதிரி வாங்கி வச்சும் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது நீங்கள் அப்ளை பண்ணதுக்கப்புறம் ஒரு டூ மினிட்ஸ் வந்து அப்படியே விட்டுருங்க. இது வந்து நல்லா வந்து ட்ரை ஆகட்டும். அதுக்கப்புறம் வந்து நான் கன்சீலர் யூஸ் பண்ணுறேன். ஏன்னா பிளாக் டாட்ஸ் வந்து எனக்கு கொஞ்சம் இந்த கருவளையம் இதெல்லாம் இருக்குது. ஸோ அதனால் இந்த இடத்துல மட்டும் நான் அப்ளை பண்ணிக்கிறேன். நிறையாலாம் எடுக்கல. பாருங்கள், நான் ஒரே ஒரு டாட் மட்டும்தான் எடுத்திருக்கேன். ஸோ நிறைய பேர்த்துக்கு இங்கே இங்கெல்லாம் பிம்பிள் டாட்ஸு நிறையா இருக்கும். அவங்கெல்லாம் ஃபேஸ் ஃபேஸ் ஃபுல்லாகவே கூட லைட்டாக இப்படி அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிட்டீங்கன்னா அந்த இதெல்லாம், அதாவது நிறைய பேர்த்துக்கு கொஞ்சம் குழி குழியாக இருக்கும். ஸோ அந்த இடம்லாம் கொஞ்சம் கவர் ஆகுற மாதிரி இருக்கும்.
நம்ம பெரிய மேக்கப் எக்ஸ்பர்ட்டெல்லாம் இல்லை. ஸோ நம்மளால் சிம்பிளாக எப்படி மேக்கப் பண்ண முடியுமோ ஸோ அதை மட்டும்தான் நம்ம பண்ணுறோம். ஸோ நான் பிபி க்ரீம் வந்து ஃபேர் அண்ட் லவ்லியோட பிபி க்ரீம் தான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். க்ளோ அண்ட் லவ்லி ரொம்ப நாளாக இதை யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இது ஒரு சின்ன டாட் மட்டும் எடுத்தாலே போதும், இது வந்து நல்லாவே பிரைட்னஸ் கொடுக்கும். ஸோ ரொம்ப நிறையா அப்ளை பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப பிரைட்டாக இருக்கும் ஃபேஸே, இதை நம்மளோட செட் ஆகாத மாதிரி இருக்கும். ஸோ நான் கொஞ்சம் பிளாக் தான். ஸோ கலராக இருக்கிறவங்களுக்கு ஓகே, அவ்வளோதான். இதுக்கு மேலே வந்து நான் அப்ளை பண்ணுறதே இல்லை. இப்போவே பாருங்கள், நல்லா ஃபேஸ்லாம் கொஞ்சம் நல்லா பிரைட் ஆயிடுச்சு. இதுலேயே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரிஞ்சிருக்கும். ஃபஸ்ட்டு என் ஃபேஸ்க்கும் ஸோ இதை அப்ளை பண்ணதுக்கப்புறம் என் ஃபேஸும் கொஞ்சம் கொஞ்சம் நல்லா பிரைட்னஸாக தெரிகிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் நார்மல் மே நார்மல் பவுடர் போடுறதுனாலும் ஓகே, இல்லை நீங்கள் வந்து ஃபவுண்டேஷன் அதுக்கப்புறமா ஃபவுண்டேஷன் பவுடர் அந்த மாதிரி யூஸ் பண்ணுறீங்கன்னாலும் அது உங்களோட இதுதான். ஸோ நான் வந்து அதிகமாக அந்த பவுடர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ண மாட்டேன். நார்மல் பவுடரே, ஸோ பான்ஸ் பவுடர் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அந்த பவுடரே அப்ளை பண்ணிக்குவேன். ஐப்ரோ வந்து அதிகமாக யூஸ் பண்ணாதீங்க, லைட்டாக ஷேட் மட்டும் அடிக்கிற மாதிரி லைட்டாக வந்து அடிச்சுக்கோங்க. ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணிங்கன்னா அது மட்டும் தனியாக தெரியும். ஸோ அதனால் ப்ரஷிங் மட்டும் பண்ணால் போதும். லிப்ஸ்டிக்கும் அதே மாதிரி நார்மலாக நீங்கள் கம்மியாக யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப நிறையாலாம் யூஸ் பண்ணாதீங்க. தனியாக வந்து அதாவது நம்ம ஸ்கின் கலருக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம பண்ணணும். இல்லை அப்படின்னா அது வந்து அப்படியே நம்ம தனியாக தெரியும் அப்படிங்கிறனால ஸோ அந்த மாதிரியெல்லாம் பண்ண வேண்டாம். ஸோ இந்த உங்களுக்கு என்ன லிப்ஸ்டிக் நீங்கள் யூஸ் பண்ணாலும் நார்மல் ஷேடாக வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ஸோ என்னோடய கலர் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் நான் சொல்கிறேன். நார்மல் ஷேடாக யூஸ் பண்ணிங்கன்னா ஸோ நிறைய பேர்த்துக்கு லிப்ஸ்டிக் நிறைய போடுறதுக்கு விருப்பம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கவங்க நீங்கள் நல்லா டார்க்காக போட்டுக்கோங்க. ஸோ எனக்கு வந்து இதுதான் கம்ஃபர்ட்டாக இருக்கும், கம்மியாக ஓகே அப்படிங்கிற மாதிரி. Next eyeliner. So eyeliner வந்து போட்டாச்சு.
இனி வந்து ஹேர் ஸ்டைல். இனி எப்படி தலையை அழகாக சீவுறமோ ஸோ அதுதான் நம்ம மூஞ்சிக்கு வந்து அழகாக இருக்கும். என்ன மேக்கப் பண்ணாலும் நம்ம ஹேர் ஸ்டைல் தான் வந்து இன்னுமே லுக்கை வந்து அழகாக காமிக்கும். ஸோ அதனால் ஹேர் ஸ்டைல் என்ன பண்ணுறோங்கிறது ரொம்ப முக்கியம். இன்றைக்கே ஒரு சிம்பிளான ஹேர் ஸ்டைல் நான் வந்து சொல்கிறேன் பாருங்கள். தலையை சீவிட்டேன், அவ்வளோதான். எடுக்கிறோம், இதை அப்படியே ரோல் பண்ணுறோம். அடுத்த ஸ்டெப்பு ரோல், நெக்ஸ்ட்டு கொஞ்சம் எடுத்து ரோலிங், அடுத்த ஸ்டெப்பு ரோலிங், நெக்ஸ்ட். ம் ஸோ அவ்வளோதான். இது வந்து அப்படியே அடுக்கடுக்காக அழகாக இருக்கும். புஷ்பின் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் இதுவும் அப்படியே தான், அதே மாதிரி ரோலிங், அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக. அதாவது முடி ஜாஸ்தியாக இருக்கவங்க நிறைய எடுத்து பண்ணலாம். முடி கம்மியாக இருக்கவங்க சின்ன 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 பிட்டாக சின்ன சின்னதாக. ஸோ எனக்கு கம்மியாக தான் இருக்கும், அதனால் நான் சின்ன சின்ன முடி எடுத்து ரோலிங் பண்ணி ஸோ தெரியுமோ உங்களுக்கு அடுக்கடுக்காக அப்படியே அழகாக அதே மாதிரி பின் பண்ணிக்கலாம். பண்ணிட்டேன். வாட்ச் கட்ட போகிறேன். Next bangles. சிம்பிளான ஒரு ஃபங்க்ஷனுக்கு சிம்பிளாக கிளம்பணும்னா நீங்கள் இந்த மாதிரி கிளம்புனீங்கன்னா ரொம்ப அழகாக இருப்பீங்க.
பூ என்னதான் நம்ம கிளம்பிட்டோம் அப்படின்னாலும் இந்த பூவை வந்து நம்ம தலையில் வைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அது என்னமோ கடைசியில் ஒரு ஃபினிஷிங்கே நடக்காத மாதிரி ஒரு எஃபெக்டில் இருக்கும். ஸோ இந்த பூ நிறைய பேர்த்துக்கு எப்படின்னு தெரியல, ஆனால் எனக்கு வந்து பூ வச்சா மட்டும்தான் அப்படியே நான் வந்து எக்ஸ்ட்ராவாக ஒரு அழகாக இருக்கிற மாதிரி தோணும். பூ வைக்க விரும்பாத பிள்ளைங்க இந்த உலகத்திலேயே இருக்க மாட்டாங்கன்னு தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அந்த மாதிரி பூ வச்சாதான் பொண்ணுங்களுக்கு அழகேங்க. நல்லா இருக்கா? ஃபைனலி ஸோ லுக் இப்படிதான் இருக்கும். என்னோட சிம்பிள் லுக் வந்து எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நமக்கு தொடர்ந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி எப்போவுமே உங்களோட சப்போர்ட்டிங் வந்து எங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கணும். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலில் vlogs வந்து நிறையா வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் அதுக்கு எல்லா வீடியோக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணாதான் நாங்களும் கொஞ்சம் மேலே வர முடியும். So supporting my videos. So எனக்கு எப்போவுமே நீங்கள் சப்போர்ட்டிவாக இருப்பீங்கன்னு நான் வந்து நினைக்கிறேன். நன்றி.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.